Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil உறவுகள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களுடைய நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். மனசார கூட யாருக்குமே துன்பமே நினைக்காத அனைத்து நல்ல உயிர்களும் வாழ்வில் ஓங்கிய புகழ் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாளாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன நன்மைகள் உண்டு, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. வாங்க இன்றைய தினத்துக்கான வீடியோவுக்கு போகலாம். இன்றைய தினம் பதினான்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் சந்திர பகவான் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகுவுடன் செவ்வாய் இணைந்து காணப்படுகிறது. ஏழாம் இடத்தில் ஏழு கூடியவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் நாலாம் இடத்தில் நாலு கூடியவனும் இன்றைய தினம் சேர்க்கை பெற்றுள்ளதனால மிகச்சிறந்த நல்ல யோகமான கிரக அமைப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது உறவினர்களிடம் ஏற்பட்ட சில சலிப்புகள், சங்கடங்கள் மற்றும் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு ஒற்றுமை நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களை புரிந்து கொண்டு இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் உங்களிடம் வந்து தானாக பேசக்கூடிய, தானாக பழகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் நடைபெறுங்க. இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு தாராளமாக வந்து சேரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு அமையும். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசையா சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களது வீடு கட்டுவது எண்ணங்கள் இப்பொழுது நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளா வாடகை வீட்டிலே இருக்கிறமே, நம்ம ஒரு வீடு கட்டணுமே அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் என்றது இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் அது முன்னேற முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில் நல்ல ஒரு மனத்தெளிவு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல செய்திகள் இன்றைய தினம் வருங்க. அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்பட ஒரு நல்ல காலமாக இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டுல, குடும்பத்துல கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே திருமண முயற்சிகளை முடுக்கி விடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விரைவிலேயே திருமண தேதி குறிக்கும் அளவிற்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் செலவுகள் உங்களுக்கு சற்று கூடுதலாக இருந்தாலும் அதற்கேற்ப வரவுகளும் வந்து அதை சரி பண்ணிடும். எனவே கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் தொலைபேசி வழி தகவல் மூலமாக சில தொலைதூர பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சில சூழ்நிலைகள் ஏற்படலாம். இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள், ஆனந்தங்கள் பெருகும். இன்றைய தினம் எதிர்காலம் குறித்த முக்கியமான ஒரு முடிவை நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. மேலும் இன்றைய தினம் ஆஹ் மனநெறியுடன் உடற்கல்வியும் உங்களுக்கு இன்னைக்கு தேவை. இன்னைக்கு நீங்க யோகா செய்யறது, தியானம் பண்றது போன்ற வகையில நீங்க இன்றைய தினம் கவனம் அதிகமாக செலுத்தலாம். அப்பொழுதுதான் ஆரோக்கியமான நல்ல உடலை நீங்கள் வைத்திருக்க முடியும். மேலும் ஆரோக்கியமான மனதை நீங்கள் பெற இறை வழிபாடு மேற்கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் உங்களது வீட்டில் சில விலை மதிப்பு மிக்க பொருட்களை திருடு போக வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக உங்களுடைய உடைமைகளை வைத்துக்க இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதனால நீங்கள் வந்து மனசு அப்செட் ஆக வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களோட விலை மதிப்புமிக்க பொருட்கள் மீது ஒரு கண் இருக்கட்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து மற்றவங்க வந்து புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. அது உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு தான் வழி இருக்கும். எனவே நீங்கள் அதை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதால எந்த பிரயோஜனமும் இருக்காதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கலை மற்றும் நாடகத்துடன் தொடர்பு தொடர்புடையவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல கிரியேட்டிவான விஷயங்களை கொடுக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே கலைஞர்களுக்கு மிக மிக அருமையான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் கலைஞர்கள் புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகக்கூடிய வகையில் உங்களது வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்ல கூர்மையாக கவனிக்கும் திறன் அதிகரித்து காணப்படுவீங்க. அந்த திறன் காரணமாக நீங்கள் மற்றவர்களோட நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலைக்கு உங்களது வியாபாரத்தையும் உங்களது அலுவலக பணிகளையும் நீங்கள் கொண்டு செல்ல வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களுடைய கூர்மையான கவனிக்கும் திறன் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள் அமையுங்க. இல்வாழ்க்கையில ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு அமையப்படுறதுனால இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரொமான்டிக்கான நல்ல உணர்வுகள் காணப்படும். உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நேரத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா உங்களோட பாருங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்க நோட்டிஃபிகேஷன் மூலமா தினசரி பெற முடியும். எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கவும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் செவன், ஏழாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு அரசு சம்பந்தமான காரியங்களில் நல்ல அனுகூலமான சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகளாம் திறம்பட சமாளித்து முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலைக்கு கொண்டு செல்ல உங்களது வியாபாரம் மிகச்சிறந்த வகையில் இன்றைய தினம் உங்களுக்கு மன தெளிவு ஏற்படக்கூடிய நாள் அன்னைக்கு அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பிஸ்னஸ்ல உங்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு சம்பந்தமான ப பயணங்கள் மூலமாக உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் மற்றும் நல்ல சம்பவங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே பயணங்களால் நன்மைகள் உண்டு. வியாபாரத்திலும் நீங்கள் நினைச்ச காரியம் நினைச்சபடி நடக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. அலுவலக பணிகளிலும் நீங்கள் நினைத்தது எண்ணியபடி உங்களது காரியங்கள் அனைத்தும் கருதிய கருமம் கைகூடக்கூடிய ஒரு யோகமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு புகழ் கூடக்கூடிய நாளாக அமையுங்க. சமுதாய பணிகளில் ஈடுபட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கு சமுதாயத்தில் நல்ல ஒரு செல்வாக்கு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுலையும் புதிய விஷயங்களை செயல்படுத்துறதுலையும் இன்னைக்கு நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.
நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நம்ம அப்லோட் பண்ண உடனே நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் தினசரி உடனடியாக பெற முடியும். எனவே நமது வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாமல் தினமும் பார்க்க முடியுங்க. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.